Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஏற்பட்டக்கூடிய சந்தேகத்தை ஒரு கிளாரிஃபிகேஷனான பதில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன அவங்க கேட்டிருந்தாங்கன்னா, எனக்கு ஒவ்வொரு மாதமும் நாள் தள்ளி போகுது, எனக்கு ஏற்படக்கூடிய சில இந்த சிம்டம்ஸு என்னுடைய ப்ரெக்னன்சியை பாதிக்குமான்னு கேட்டிருக்காங்க. அதற்கான பதிலை தான் வந்து பார்க்க போகிறோம். அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறது இந்த மூணு சிம்டம்ஸ் தான். இந்த மூணு சிம்டம்ஸுமே நான் ஒவ்வொரு மாதமும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு நாள் தள்ளி போகுது, பட் எனக்கு பீரியட்ஸ் ஆகுது. இதனால என் ப்ரெக்னன்சி தள்ளி போயிருக்குமோங்கிற சந்தேகம் தான் அவங்க நம்மள்கிட்ட கேட்டிருக்கிறது. முதல் சந்தேகம், நாள் தள்ளி இருக்கும்போது எனக்கு ப்ரைவேட் பார்ட்டில் பிசு பிசுப்பான ஒரு உணர்வு தோணுது, அது எனக்கு பீரியட்ஸாக இருக்குமோ அப்படிங்கிற பயத்திலே வந்து நான் ஒன்றுக்கு பல முறை வந்து டாய்லெட்டில் செக் பண்ணுறேன். இந்த பயம் என்னுடைய ப்ரெக்னன்சியை பாதிக்குமா, இதனால தான் எனக்கு பீரியட்ஸ் ஆகுதான்னு கேட்டிருந்தாங்க. அதற்கு ரெண்டாவது சந்தேகம் என்னென்னா, நான் அடிக்கடி ட்ராவல் பண்ணுவேன், எனக்கு அதனால பிரச்சனையா? ஏன்னா நான் ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னோடய லிவிங் லொக்கேஷன்லேருந்து என்னுடைய ஆஃபீஸ்க்கு போகிறது குறைஞ்சது முக்கால் மணி நேரம் ஆகும். கண்டிப்பாக நான் போய் தான் ஆகணும், ஏன்னா எனக்கு எக்கனாமிக்கலாக என்னுடைய ஃபேமிலிக்கு நான் தான் சப்போர்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. இந்த ட்ராவலிங்னால என்னுடைய pregnancy வந்து தள்ளி போகுதா? மூன்றாவது அவங்க கேட்டிருந்த கேள்வி என்னென்னா, ஒவ்வொரு மாதமும் நாள் தள்ளி போகிறப்ப சில மாதங்களில் மட்டும் எனக்கு லைட்டாக ப்ரௌன் கலரில் ஒரு டிஸ்சார்ஜ் மாதிரி இருக்குது, இதனால என்னுடைய pregnancy தள்ளி போயிருக்குமான்னு கேட்டிருந்தாங்க. இந்த மூன்றுக்கான பதில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல அவங்க கேட்டிருக்கக்கூடிய சந்தேகம் என்னென்னா, அவங்களுடைய பிசுபிசுப்பான போன்ற உணர்வு, இதுக்கு என்ன பண்ணுறது? இது காமன் தான், இது எல்லாருக்குமே இருக்கிறது தான். ப்ரெக்னென்சியாக இருந்தாலும் சரி, பீரியட்ஸாக இருந்தாலும் சரி, அது பிசுபிசுப்பான உணர்வு வந்து இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் அது white discharge ஆகவும் இருக்கும். ஏன்னா white discharge அதே மாதிரி மைல்டு ப்ரௌன் கலரில் வந்து டிஸ்சார்ஜ் மாதிரி தென்படுறது, இது இரண்டுமே இம்ப்ளான்டேஷன், கர்ப்பப்பையில் கரு பதிதலுக்கான ஒரு அறிகுறி தான். இந்த நேரத்தில் நம்ம ரொம்பவே டேக் கேரிங்காக இருக்கணும். இது சிம்டம்ஸ் தான் நான் வந்து சொல்லுவேன் ப்ரெக்னென்சிக்கான. அப்போ என்ன பண்ணணும்? அவங்க கேட்ட ரெண்டாவது சந்தேகம், ட்ராவலிங் கண்டிப்பாக பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ட்ராவலிங் டைமை வந்து குறைச்சிக்கோங்க. இல்லை ட்ராவலிங் நான் பண்ணியே தான் ஆகணும், நான் தான் என்னோடய ஃபேமிலியை ரன் பண்ணுறேன் அப்படின்னா ரொம்ப குறைவான ஸ்பீடில் வந்து நீங்கள் வந்து ட்ராவல் வந்து பண்ணுங்கள். அது முக்கியமாக ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கும் போது நம்ம வயிறு முக்கியமாக வைப்ரேஷன் இருக்கக்கூடாது. ஏன்னா அது வைப்ரேஷனாக நம்ம பாடி வந்து இருக்கும். அதனால தான் வந்து வைப்ரேட்டடாக வந்து இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ட்ராவலிங்கை அவாய்ட் பண்ணுறது. முடிஞ்ச வரையில் ஸ்பீட் பிரேக்கரில் ஏறி இறங்கும்போது உங்கள் அடி வயிறு வந்து ரொம்ப வைப்ரேட் ஆகாமல் நம்ம தடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லை, உங்கள் கைகளால் ஜஸ்ட்டு ஒரு லைட்டு ஹக்கு மட்டும் உங்கள் ஸ்டொமக் வந்து கொடுத்துக்கிட்டிங்கனாலே போதும், அது வைப்ரேஷன் வந்து ஆகாது. அடுத்து அவங்க கடைசியாக கேட்டது, Brown discharge, அந்த காப்பி பொடி கலரில் என்னோடய பேண்டிஸில் வந்து பட்டிருக்கு, நான் என்ன பண்ணுறது, இப்போ நான் எப்படி நடந்துக்கணும்? இதுவும் வந்து இரண்டு வகையான சிம்டம்ஸை இது வெளிப்படுத்தும். ஒன்று, இம்ப்ளான்டேஷன் ஆகிறப்ப பெண்களுடைய கர்ப்பப்பை வீக்காக இருந்துச்சுன்னா, இல்லை ரொம்ப நான் லாங் கேப் அடுத்து திரும்ப கன்சீவ் ஆகியிருக்கேன், மேரேஜ் ஆகி டூ த்ரீ இயர்ஸ் ஆகிடுச்சு, இப்போ தான் கன்சீவ் ஆகிறேன் அப்படின்னா அந்த நேரத்தில் brown discharge வந்து லைட்டாக தென்படும். இல்லை நீங்கள் வீக்காக இருந்தீங்கனாலும் அந்த brown discharge வந்து தென்படும். இப்படி இருக்கிறப்ப இது உங்கள் ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ என்ன பண்ணணும்னு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ட்ராவலிங்கை அவாய்ட் பண்ணிடுங்க. அதிக வெயிட் கொண்ட எந்த பொருளையுமே வந்து தூக்காதீங்க. நார்மலாக வந்து இருங்க. முக்கியமாக இடது பக்கமாக ஒருக்கணித்து வந்து படுக்க வேண்டும். இடது புறமாக ஒருக்கணித்து படுக்கும்போது அது கர்ப்பப்பையில் செல்லுகின்ற இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி விரைவில் கரு தங்குவதற்கு ஏற்ற உங்களுக்கு பாசிபிள் வைபை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. மிக முக்கியமானது ஒன்று என்னென்னா, நாள் தள்ளி போயிருக்கிற இந்த நாட்கள் கண்டிப்பாக ஒன்றாக இருக்கவே கூடாது. ஏன்னா நான் அப்பயே சொன்ன மாதிரி அடி வயிற்றில் வைப்ரேஷன் கொடுக்குற எந்த ஒரு ஒர்க்கையுமே வந்து நம்ம பார்க்கக்கூடாது. அதனால தான் அதே நேரத்தில் வாக்கிங், நடைபயிற்சி, ரன்னிங், ஜாகிங், என்னமோ எக்ஸசைஸ் எதுவாக இருந்தாலும் எல்லாமே அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இந்த மூணு சிம்டம்ஸுமே உங்களுக்கு தென்பட்டிருந்துச்சுன்னா, இது நீங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுச்சுன்னா, இது வை இப்போ எனக்கு முப்பத்தோராவது நாள் எனக்கு brown discharge தென் பண்ணுது, அப்படி இருக்கும்போது பத்து நாட்கள் வெயிட் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி ரொம்பவே டேக் கேரிங்க, பெட் ரெஸ்ட்டில் ரொம்ப அமைதியாக மனசை வைத்து கொண்டு ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணி அதன் பிறகு நீங்கள் ப்ரெக்னென்சி கார்டு போட்டு செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பாசிட்டிவ் வர்றதுக்கான அதிக வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. I hope so. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லான ஒரு தகவலை உங்களுக்கு தந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.